ஐயாவான கருப்பசாமி நீ ஆதியில நவகுமாரா, ஆதியில கருப்பசாமி ஏ கருகி உருகியதால் கருப்பசாமி உந்தன் பேரு 7 மணி வல்லையம்மா, ஓ இடுப்பில் ஒரு சல்லடமா, சாமி 5 மணி வல்லையம்மா, ஓ அழகுக்கு ஒரு சல்லடமா, ஏ சல்லடமா குல்லாமா, உனக்கு தாமரத்த மணியழகா, ஏ ஐயாவான கருப்பசாமி, ஏ முறுக்கு மீச கொண்ட கண்ணா, உனக்கு அதுக்கேத்த கொண்ட கட்டா, ஏ ஐயாவான கருப்பனுக்கு, ஏ தங்கி வைக்கும் கால்களுக்கு
18ஆம் படி கருப்பா.
முத்தியப்பு சல்லடமா, ஏ மாத்தி வைக்கும் கால்களுக்கு மாதளப்பு சல்லடமா, சாமி மின்னி வைக்கும் கால்களுக்கு ஏ பிச்சிப்பு சல்லடமா, வந்துதித்த தெய்வம் ஐயா, ஏ வண்டிக்கார வைரவரா, இப்போ விளையாடி வாரார பதினெட்டாம் படி கருப்பனோடு தாயான மாரியம்மா, அவ சாமநடு சம போல மதிய சாம வேலையில ஏம சாம வேலையம்மா, தாயை குருங்க சம போல அவன் அஞ்சு ஓட்ட நஞ்ச இருக்கும் நடு சாம வேலையில ஏ வண்டிக்கார வைரவர வெள்ளியால போனூரா, ஏ வெண்கலத்தா தாழ்வடம்மா, ஏ தங்கத்தால போனூரா, உனக்கு தனி வயிற தாழ்வடம்மா, வாரார வாரார ஏ வண்டிக்கார வைரவசாமி, அவர் வாக்கு சொன்ன தப்பாது, வரம் கொடுத்த மையாது, ஏ நம்பி வந்த வேர்களுக்கு அவர் நல்வாக்கு சொல்லுவாரா, தேடி வந்த வேர்களுக்கு திருவாக்கு சொல்லுவாரா, ஐயாவான கருப்பசாமி அம்மாளான மாரியம்மா, ஏ முத்தாரம்மா முப்பூடாரி, அவன் சந்தேன மாரியோடு சதுராட்டம் போடுவாரா, கொட்டு மேல முழக்கத்தோடு உலகம் போட்டு வாராரே, ஏ வண்டிக்கார வைரவசாமி பதினெட்டாம் படி கருப்பனோடு விளையாடும் வேளையில ஆதியில நமக்குமாரன் வாதியில ஆடி வரும் வேளையில அட்டகாலி எட்டு பேரும் எட்டு மேல முழக்கத்தோடு உழவு போட்டு தாயமொட்ட போல மொழியழகா முழநீண்ட பல்லழகா அப்போ நல்ல தடையழகி ஆண்டார எரிந்த முகம் செவந்த கண்ணா, செவந்த கண்ணா, ஏழு பாதம். ஏ அம்பிகைய மாரியம்மா, அம்பிகைய மாரியம்மா, தாயான முப்புடம், அம்மா காளியம்மா, வடக்கு வாசலியம்மா, புறத்து கோட்டையில, புறத்து கோட்டையில அரசாட்சி செய்து பகவான் என்று சொன்னவர பல்லிலையும் அடிப்பாரா? சிவனார் என்று சொன்னவரை ஓங்கி செவிட்டோடு அடிப்பாரா? கடவுள் என்று சொன்னவரை சொன்னவர் கன்னத்தில் அடிப்பார், ஓங்கி கன்னத்தில் அடிப்பார்.
அடிநாக்கை அறுப்பார்.
ரூபாளா
காளியர்கள் 8 பேர்
ஏரோ
முப்புறத்து கோட்டையிலே பகவான் என்று சொன்னவர்களை ஓங்கி பல்லிலே அடிக்கிறார்.
அடிக்க
சிவனார் என்று சொன்னவர்களை ஓங்கி செவிட்டோடு அடிக்கிறார்.
அடிக்கிற
கடவுள் என்று சொன்னவர்களை ஓங்கி கன்னத்தில் அடிக்கிறார்.
ஆமையா
ராமா என்று சொன்னா உனி நாக்கை இழுத்து அடி நாக்கை அறுப்பார்.
அறுக்கிறாள்.
அப்படி கொடுங்கோலாகவே அந்த அம்மா ஆட்சி செய்ய வரும்போது இங்கு இருக்கும் போது சிவலிங்கத்திற்கு பூஜையின் மகிமை குறைய குறைய கைலாசத்திலே கடவுள் சிவபெருமானுக்கு அருள்மயமே கிடையாது.
வருகின்ற போது குறைய இல்ல இல்ல
சிவனே சக்தி இழந்து கைலாசத்திலே சிவனேன்னு இருக்காரு.
சக்தி அளந்து நாளுக்கு நாள் மெலிவடைந்தே இருக்கின்றார்.
சிவனே சிவனேன்னு இருந்தா சிவ உலகமெல்லாம் சிவப்பட்டினி இருக்குமே.
ஆமா ஆமைய
ஆகையினாலே இந்த ஆண்டவன் பகவானுக்கு இருள் நீங்கி அருள் வரணும்னு சொன்னா என்ன செய்யலாம்?
என்ன செய்ய வேண்டும்? இருள் நீங்கி அருள் வேணும்னா நல்ல போக்ஸ் லைட்டு போடணும்.
இருள் நீங்கி அருள் வரணும்னா இருளா இருக்க இடத்துல வெளிச்சம் வரணும்னா நீ சொன்ன மாதிரி
ஆ ஆமா சரி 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 அம்மா. ஆ ஆ சரி சரி ஐயா சரி சரி.
இருள் நீங்கி அருள் வரணும்னா இருளா இருக்க இடத்துல ஒரு லைட்டை கொண்டு கட்டுனா வெளிச்சமா இருக்க போகுது.
ஆமா ஆமா பழி ஈச்சுன்னு இருக்கும்.
ஆனா சிவபெருமானுக்கு சரீரத்துல சந்தோஷம் கிடையாது, தன்னுடைய நினைவு கிடையாது, அருள்மயம் இல்லாம ஆண்டவனையே சிவனேன்னு உட்கார்ந்து இருக்கின்றார்.
என்ன ஐயா? ஓஹோ ஆ ஆமா இருக்கின்றார்.
அப்போ சிவபெருமானுக்கு அருள் வரணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஆண்டவனுக்கு அருள் வரணும்னா
அருள் வரும்னா ரெண்டு சொல்ல மேளத்தை போட்டு அடிக்கணும்.
மேளத்தை போட்டு அடிச்சாலும் சாமிக்கு அருள்மயம் இருந்தா தான் ஆடி வருவாரு.
ஆமா அருள் இருந்தா தான் ஆடுவாரு. ஆ
சக்தி இருந்தா தானே அவரால் நின்று ஆட முடியும்.
ஆமா, அந்த டயத்துக்கு அடிச்சா தான் சாமி வரும்.
ஆமா தெம்பு வேணும்.
12 மணிக்குனா கரெக்டாக 12 மணிக்கு அடிச்சா தான் சாமி வரும்.
ஆமா
அப்புறம் காலைல 4 மணிக்கு அடிச்சா சாமி வருமா?
சாமி வரும்னா தெம்பு குறைய குறைய ஆதாரணம் குறைஞ்சிருச்சு.
வராது. ஆ ஆமா
ஆ
அப்ப இந்த ஆண்டவனுக்கு சிவனுக்கு அருள் வரணும்னு சொன்னா சிவபெருமானுக்கு முதல்ல திருப்பார் கடலுக்கு போய் தீர்த்தத்தை கொண்டு வந்து ஆண்டவனுக்கு பாலாபிஷேகம் செய்து பூஜையை முடிக்கணும்.
என்ன செய்யணும்? கொண்டு வந்து முடிக்கணும்.
சிவனுக்கு அருள் இல்ல, ஒரு பூஜையை பண்ணணும்னா அவருக்கு அருள் வந்துரும்.
ஆமா இப்ப இந்த ஆலயத்துல கும்பாபிஷேகம் பண்ணிருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
இன்னும் 12 வருஷத்து வரைக்கும் அம்பாள் சக்தி குறையாது இருக்கும்.
ஆ குறையாது.
தேவதைகளுக்கெல்லாம் அருள் இருக்கும், நல்ல சக்தி இருக்கும்.
ஆ சக்தி இருக்கும்.
பிற ஒரு 12 வருஷத்துக்கு பிறகு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியாச்சுன்னு வைங்க, பிறகு அதுக்கப்புறமும் கொஞ்சம் நல்ல பவர் கூடும்.
ஆமா. ஆ பவர் கூடும்.
அதே மாதிரி
ஆ பகவானுக்கு என்ன செய்யணும்?
பகவானுக்கு பாலால கும்பாபிஷேகம் செய்யணும்.
பாலாபிஷேகம் செய்யணும்.
மகா கும்பாபிஷேகம்.
செஞ்சோம்னா
ஆண்டவனுக்கு அருள் இல்லைன்னா ஒரு பூசையை செய்ய வேண்டியதான்.
சரி,
வர வர இந்த ஆட்களுக்கு, நம்ம ஆட்களுக்கு அருளே வரமாட்டுக்கு.
ஏன் அருள் வர
ஒரு பாயசத்தை போட்டுருமா?
அருளும் இல்ல, ஒரு பயமும் இல்ல உடம்புல.
அருள் வரலன்னு வைங்க, அந்த இருக்கு வருங்க, அங்கிட்டு போகணும்.
ஆ
அங்க போன உடனே நல்ல செந்தட்டி இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ ஆமா, செந்தட்டி.
செந்தட்டி பார்த்திருக்கீங்களா? செந்தட்டியை பிடிங்கி கொண்டாந்து ஒரு ஒருத்தர் மேலையும் தடவியாச்சுன்னு வைங்க, ஏன் அருள் வராம என்னையும்.
சரி, முதல்ல உண்மை மேல தடவணும். ஆ
ஆமா, அங்க இங்குமா உதறுவாங்க,
ஆமா, அப்புறம் அருள் வந்துடும்ல.
நம்ம ஆட்களுக்கு அருள் வரணும்னா
அருள் வரும்ல.
ஆ
செந்தட்டியை பிடிங்கி தடவணும்.
அம்மா சாட்டையை எடுத்து 4 குடுப்பு கொடுக்கணும்.
அது சுருக்கமான வேலை. நானாவது போய் தேடி பிடிக்கணும். சாட்டனா ஆலயத்துல இருக்கு, வச்சுக்கிட்டு நம்மால இழுத்துட்டு அது பாட்டுக்கு அருள் வராம என்னையும்.
4 குடுப்பு கொடுத்தா தான் மறுபடியும் நல்ல அருள் வரும்.
ஆமா, நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன், வந்துடுறேன்.
வந்துருவா வந்துருவா.
எனக்கிட்ட வந்து இப்படி என்ன நானே நொஞ்சி போயிருக்கேன், என் மேல வாடிய.
வராத வராதங்க விரதத்துக்கு பார்த்து, நீ விரதம் இருந்ததை பார்த்து அம்மா வந்துகிட்டு இருக்கா.
ஆமா, அதான பார்த்தேன்.
அப்போ நம்ம ஆட்களுக்கு அருள் வரணும். ஒரு வீட்டுல குடும்பத்துல நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, ஒரே சண்டை சடமா இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துல லட்சுமி தீர்த்தம் இருக்கு பாரு, பசுவ மாட்டு கோமியம்.
சந்தோஷம் இல்ல. ஆமா, ஆமா,
அந்த பசுவ மாட்டு கோமியத்தை கொண்டு வந்து குளிச்சு நம்ம தெளிக்கணும்.
என்ன செய்யணும்? ஆமா, நல்ல முகத்துல சப்புன்னு அடிக்கணும் 3 நேரம்.
ஆமா,
அடிச்சிட்டு வாய ஆங்க சொல்லணும்.
குளிச்சு தெளிச்சோம்னா அந்த வீட்டுல இருள் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள எந்த விதமாகப்பட்ட சண்டை சடவும் இல்லாம குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, இல்லாம நீ சொன்னேன்னு போய் நான் கோமியத்தை தொளிச்சு என் வீட்டுக்காரி மேலையும் தொளிச்சேன்.
ஆ சரி,
அன்னைக்கு தான் சண்டையே கூடுதல் வந்துச்சு.
மூஞ்சில வாங்கி தொளிச்சேண்ணா, மெதுவாக தொளிக்கணும்.
நீ தெளிக்கணும்னா அது ஒரு முறை இருக்குல்ல,
சரி சரி, அவ கேட்டா ஏல என்ன கேட்டா, உங்க ஆட்சி கேட்டா என்ன தெரியுமா?
தண்ணி கொண்டு மூஞ்சில ஊத்துனா. ஆ ஆ
ஏல நீ என்னத்தை கொண்டாந்து தொளிக்க அப்படின்னா, ஏ
அதானே.
மேலெல்லாம் ஒரே நாத்தமா இருக்க.
லட்சுமி லட்சுமி தீர்த்தம் கோமியத்தை பிடிச்சி தொளிச்சாமா உனக்கு அருள் வரட்டும்னு சொன்னேன், வேற ஒண்ணு இல்லை.
ஆ சரி. ஆமாம்.
சரி,
அப்போ வீடான வீட்டுல சந்தோஷம் இல்லைன்னு சொன்னா பசுவ மாட்டு கோமியத்தை கொண்டு வந்து குளிச்சு தெளிக்கணும்.
சரி, ஆமைய
தெளிச்சு அந்த வீட்டுல இருள் நீங்கி அருள் வரும்.
அருள் வரும்.
அப்போ இந்த ஆண்டவனாகிய பகவானுக்கு இருள் நீங்கி அருள் வரணுமானா திருப்பார் கடலுக்கு போகணும்.
சரி, வேண்டுமானால் ஆமா
பால் குடத்தை எடுத்து வந்து பகவானுக்கு பாலாபிஷேகம் முடிக்கணும்.
பாலால ஆமா
அப்போ அதற்கு அஷ்டதிக்கு பாலர்களை வரவழைக்க வேணும் என்று ஆதிசக்தி பார்வதியா,
வேண்டுமென்று பார்வதியா
ஆதிசக்தி பார்வதியா,
பார்வதியா
அட்டதிக்கு பாலர்களை
பாலர்களே
ஆதிசக்தி வரவழைத்து
வரவழைத்து
வாருங்கப்பா பாலர்களை
பாலர்களே
வார்த்தை ஒன்று சொல்லை கேளு.
கேளு சொல்லை கேளு
பால் கடலும் போக வேணும், நீங்க போக வேணும், பால் குடமும் சுமக்க வேணும், நீங்க பால் குடமும் சுமக்க வேணும்.
போக வேணும், போக வேணும், சுமக்க வேணும், சுமக்க வேணும், சுமக்க வேணும்.
நீங்க திருப்பாற்கடல் போக வேணும்,
வேணும்,
தீர்த்தம் கொண்டு வரவும் வேணும்,
வேணும்,
சிவனால் பூஜை செய்யவே.
வேணும்.
அஷ்டதிக்கு பாலர்களை ஆதிசக்தி வரவழைத்தார்.
அழைத்தாய்.
எப்பா அஷ்டதிக்கு பாலர்களே, ஆண்டவனாகிய பகவானுக்கு நீங்க paal kudam கொண்டு வந்து பாலாபிஷேகம் செய்யணும்.
என்ன என்ன அப்படியே
அதற்கு நீங்கள் திருப்பார் கடலுக்கு போய் தீர்த்தத்தை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு நாமல் பூஜைகளை முடிக்க வேண்டும் என்று பார்வதி சொல்ல, காவி நல்ல உடையணி அவர் உத்திராட்ச மாலை போல் அங்கே திருநீச்சு காப்பணிந்து திருப்பார் கடலுக்கு தான், திருப்பார் நல்ல கடலுக்கு தான் தீர்த்தம் எடுப்பதற்கு வாரா.
கொண்டு வந்து சொன்ன போது ஓட்டு
அவர் திருப்பார் கடலுக்கு தீர்த்தம் எடுக்க கண்ணனை தாண்டி அடிப அவர் கை தொழுது வணங்குவார் வணங்குவார். அவர் திருப்பானல்ல கடலதில கண்ணனையும் தான் பணிந்து கைத்தொழுது வணங்குவார்.
தாங்க
சொல்லம்மா.
கை தொழுதுதான் வணங்கி கண்ணனாகிய என் பெருமாளை அடிபணிந்து வணங்கினார்கள்.
ஆமா.
அச்சுதா கோபால கண்ணா,
கண்ணா கோவிந்த
ஆண்டவனாகிய பகவானுக்கு ஆதி கைலாசத்துல அருள்மயமே இல்ல.
இல்லை இல்லை,
அப்படி ஆண்டவனுக்கு அருள் வரணும்னு சொன்னா உங்களுடைய கையாலே எங்களுக்கு தீர்த்தங்களை எடுத்து கொடுக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்? எடுத்து தாங்கள் சாமி.
திருமான் கோபால கண்ணன் பார்த்தார், இந்த ஆண்டவனுக்கு வேலையே இல்லை,
ஆஹா, அவன் எப்ப பார்த்தாலும் இதுதான் என்னத்தையாவது செஞ்சுட்டு என்னத்தையாவது வரத்தை கொடுத்துட்டு.
ஏதாவது பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
இந்த ஆண்டவனுக்கு இதே வேலையா போச்சு என்று என்பெருமான் கோபால கண்ணா திருப்பார் கடலிலே தீர்த்தங்களை எடுத்து கொடுக்க இவர்களோ தீர்த்தத்தை கையிலே வாங்கினார்கள்.
இதே சோழியா போச்சு கண்ணா. ஆமா வாங்கினார்கள்.
பால் குடத்தை சுமந்து கொண்டு பகவானுக்காகவே பூஜை செய்ய வேணும் என்று வரும் பொழுதே சிவனாருடைய நாமத்தை உச்சரித்து வராங்க.
வேண்டும் என்று வராங்க.
அம்மன் கோயிலா இருந்தா என்ன சொல்லுவாங்க?
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி பராசக்தி.
பராசக்தி
ஓம் மாரியம்மா அருள் செய்யம்மா, முப்பிடாதி அருள் செய்யம்மா, முத்தாரம்மா அருள் செய்யம்மா, என்ன மந்திரையும் காப்பாத்து.
பராசக்தி அம்மா செய்யம்மா. அவரை மட்டும் காப்பாற்றணுமா?
உன்னை மட்டுமா?
இல்ல என்னையும் காப்பாத்து, எல்லா மக்களையும் காப்பாத்துன்னு சொல்ல போறேன். அதுக்கு முன்னது
அப்படி கும்பிட்டாத்தான் சாமி உனக்கு அனுக்கிரகம் செய்யும்.
நான் சொல்ல முன்னே நீங்களே முடிவு எடுத்தீங்கன்னா
நீ மட்டும் கும்பிடுதம்னு சொன்னா என்னை மட்டும் நல்லா வையினா.
என்ன? ஆமா, என்னையும் நல்லா வை, எல்லா மக்களையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி
அப்போ அம்மன் கோயிலா இருந்தா ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லுவாங்க.
சரி,
முருகன் கோயிலா இருந்தா என்ன சொல்லுவாங்க?
கந்தனுக்கு அரோகர, முருகனுக்கு அரோகர, வேலனுக்கு அரோகர, கரகர கரகர வேல் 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 முருகனுக்கு அரோகர,
அரோகரா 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 அரோகரா.
வேலனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, உப்பனுக்கு, பழனிகளுக்கு வேலவா வேலவா வேலனாக வந்தவரே வேலவா, நீ ஆடிவா நீ ஓடிவா, வேலனாக வந்தவரே வேலவா. திருச்செந்தூரில் குடியிருக்கும் வேலவா, திருச்செந்தூரில் குடியிருக்கும் வேலவா, தீவினையை தீர்ப்பதற்கு ஓடிவா, நீ ஆடிவா நீ ஓடிவா, வேலனாக வந்தவரே வேலவா. அரோகர அரோகர குறுக்கு துறையில் குடியிருக்கும் வேலவர், குறுக்கு துறையில் குடியிருக்கும் வேலவர், எங்கள் குறை தீர்க்க இப்ப நீயும் ஓடிவா, நீ ஆடிவா, ஆடிவா, அங்க வேலனாக வந்தவரே வேலவா. ரோகர ரோகர ரோகர. பழனிமலை மேல் இருக்கும் வேலவர், பழனிமலை மேல் இருக்கும் வேலவர், எங்க பாவங்களை போக்குவதற்கு ஓடிவா, நீ ஆடிவா, விளையாடிவா, அங்க வேலனாக வந்தவரே வேலவா. அரோகர அரோகர அரோகர.
அப்போ முருகனுக்குன்னு சொன்னா இப்படி பாடுவாங்க.
அவன் இப்படி அரோரப்படணும்,
ஆ
அம்மன் கோயிலா இருந்தா அம்மனுடைய நாமத்தை சொல்லுவாங்க.
ஓம் சக்தி என்று சொல்லணும்.
இவர்கள் சிவனுக்காகவே பால் குடத்தையே சுமந்து செல்கிறார்கள் அல்லவா?
அமைய
அப்படி சிவனாருடைய நாமங்களை உச்சரித்து ஓம் நமச்சிவாயம் நமக, சிவாய நமக, நமச்சிவாயம் நமக அப்படின்னு சிவனுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டு பால் குடத்தை சுமந்து வரும்போது இறைவனுக்காகவே பூசை பண்ண சீக்கிரமா நம்ம கைலாசத்துக்கு போகணும்.
ஆமா நமக நமக அமைய வருகின்ற போது போகணும்.
சீக்கிரமா கைலாசம் போகணும்னா சாட்ரூட்டு பாதையா போனாதான் கைலாசத்துக்கு சீக்கிரமா போகலாம்.
என்ன சாட் ரூட்டு பார்த்தனா எப்படி இருக்கு?
கைலாசத்துக்கு எப்படி போனா சீக்கிரம் போகலாம்?
குறுக்கு பாதை குறுக்கு பாதை குறுக்கு பாதை.
ஏன்னா சைடுல போனா முள்ளு முடங்கல் கிடக்கு, இந்த பக்கத்துல போனாலும் மரமட்டைகள் இருக்கு.
ஆ ஆ நிறையா இருக்கு.
குறுக்கு வழியா போகணும்னா எந்த வழியா போகணும்?
குறுக்கு வழியா இப்படித்தான் போகணும்.
குறுக்கு வழியா
ஏன் குறுக்கு வழி இல்ல?
பிறகு
ஏன் குறுக்குல மிதிச்சு போனியானா அப்படித்தான்.
குறுக்கு வழியில குப்புற போட்டு உன்னை 4 மிதி மிதிக்கணும்.
எனக்கு குறுக்கு வழி இருக்குதான் செய்யுது, அதானே கேட்டேன்.
அவருக்கு குறுக்கு வழி இருக்கான்.
ஆமா,
அப்போ குப்புற போட்டு நாலு மிதி மிதிச்சிட வேண்டியதான்.
அதான் கேட்க
அந்த குறுக்கு வழியை சொல்லல, சாட்டுக்கட்டு வழியை சொன்னேன்.
ஆ ஓ சாட்டுக்கட்டு வழி. ஆ சாட்டு பத்து வழியா?
சரி. ஆமா,
சாட்டு பத்து அங்க இருக்கு.
சாட்டு ஆ
சாட்டு பத்து இல்ல, சாட்டுக்கட்டு.
ஓ சாட்டு சாட்டு
அவர் சொல்லுறத முதல்ல புரிஞ்சுக்கங்கப்பா.
சரி, அதானே.
என்ன பேச விடுதாங்கல்லானே.
அப்ப ஆண்டவன் பகவானுக்கு கைலாசத்துக்கு சீக்கிரமா போகணும்னா முப்புறத்து கோட்டை வழியாக போனா கைலாசத்துக்கு சீக்கிரம் போயிடலாம்.
போகணும்னா அதான் ஜாட்டு கட்டு பாரு.
அப்ப முப்புறத்தின் கோட்டை வழியாக வரும்போது நேரமும் போகணும், நடையும் துளையணும்,
அமைய போகணும், தொலையணும்.
அம்மா
பால் குடத்தை சுமந்து கொண்டு போகக்கூடிய கணமும் தெரியக்கூடாது.
இந்த ஈபியில வந்து போல் நட்டுவாங்க.
ஆ போல்நட்டு வருவாங்க.
இபி ஆபீஸ்ல இருந்து போல் நட்டு வருவாங்க. 10 போல் 20 போல் நட்டணும்.
ஆமா ஆமா.
அப்ப நல்ல கிடங்க தோட்டி போட்டிருப்பாங்க. அப்ப அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
ஹைலேசா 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 ஹைலேசான்னு சொன்னா தான் அந்த போல் வருமா.
ஆ ஐலசா ஐலசா மேலே வரும்.
அப்படித்தான் நேரமும் போகணும் பொழுதும் போகணும்னு சொன்ன நம்ம கைலாசத்துக்கு போகணும், பால் குடத்தை சுமக்கணும், வழி நிறைய இருக்கு.
ஆமா. ஆ
அதனால சிவனுடைய நாமத்தை சொன்னாதான்
அப்போ போகும்போது நமக்கு நேரம் போகணும், நடை தொலையணும், களைப்பு தீரணும்னா
சொன்னாதான்.
என்ன
ஏதாவது ஒரு பாட்டு பாடி நடனம் ஆடி நம்ம போகணும்.
போகணும்.
பாட்டு பாடணும்னா என்ன பாட்டு பாடணும்?
என்ன பாட்டாவது உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுங்களேன்.
பக்தி பாட்டு பாடணும். நீ ஒரு பாட்டை விடு பாப்போம்.
பக்தி பாட்டு. நான் பாட்டு எடுக்கணுமோ?
நீ பாட்டு எடுத்தா தான் நேரம் போகும், paal kudam பொங்கும்.
இல்ல, நான் படிக்கிறதை விட நீங்க படிக்கிறதா நல்லது.
இன்னைக்கு அம்மா வாசலுக்கு பக்தர்களா வந்திருக்கிறது யார் வந்திருக்கா? நம்ம தானே வந்திருக்கோம்.
வந்திருக்கோம், நம்ம தான் படிக்கணுமோ?
அப்ப நம்ம தான் படிக்கணும்.
சொல்லாத நாளில்லை சுடர் மிகு வடிவேலா சுவையான அமுதே
அம்மா அமைச்சியா
செந்தமிழாலே.
சபாஸ்.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர் மிகும் வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில் சுடர் மிகும் வடிவேலா. அகை கல்லணை எளியூரில் உள்ள ஒரு ஆலயம்மா.
ஆ
அகல்லாத எளியோரில் உள்ள ஒரு ஆலயம்மா.
கடல்
கடலாறு படை வீடு நிலையான ஜோதியன் சொல்லாத
ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
அகல் இன்பமோ துன்பமோ இணைந்து என் வாழ்விலே, இன்பமோ துன்பமோ இணைந்து என் வாழ்விலே இணையில்ல நின்றீரே புகழினை நான் பாட இணையில்ல நின்றீரே புகழினை நான் பாட அன்பும் மரலறியோ அரணமும் புறமும் அன்பும் மரலறியோ
இணையில்லா புறமுவாட அறமும் புறமுனாட
அரகர சிவ சிவமால் மருகாவன அனிதமே உன்னை ஒரு வேடமாயிலும் சொல்ல நாளில்லை
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
அது வகையான. இப்படி பாட்டு அத ஒரு சைஸா படிக்கணும்.
தாத்தா படிச்ச பாட்டுக்கு
எப்படியோ படிச்சுட்டேன்.
நீ முக்கிக்கிட்டு கிடந்தா எப்படி படிக்க?
சரிதான்.
அப்போ இதை போலவே இந்த அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லாம் நடை தொலையணும், நேரம் போகணும், கணம்
ஆமைய.
எந்த காரியமா இருந்தாலும் ரிலாக்ஸா போனா பிரச்சனை இல்லை.
தெரியக்கூடாதென்று
ஆமா
ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது, முக்கக்கூடாது.
சரி.
அதை ரிலாக்ஸா விட்டோம்னா பாட்டு ரிலாக்ஸா போகும், எல்லாத்துக்கும் ரிலாக்ஸா இருக்கும்.
ரசனையா இருக்கும். சரி.
நீங்க முக்கும் போது
ஆமைய.
நாங்களும் முக்க வேண்டியது.
குடத்துக்காரனா
என்னய்யா
ரொம்ப
நீங்க ஒரு பாட்டு படிக்கலாம்.
நமக்கு பாட்டு படிக்க தெரியாது ஐயா.
ரொம்ப முக்காதிய தாத்தா. நான்
இப்படிதான் வரணும் பாட்டு.
பாட்டு தாத்தா படிச்சாச்சு.
ஆ.
6 பேரும் அவங்கவங்க கணக்கு படிக்கணும்ல, படிச்சாதான் பங்கு.
படிக்கணுமோ? அப்படியா?
இல்ல.